Shankar Jai Jaishankar. Subscribe பண்ணுங்க.
Sri maha periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. நம்மளுடைய maha periyava துணை சேனலில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய நன்றி. இன்றைக்கி ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். நமக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்குது, நமக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குது, அது என்ன வகையான தேவையாக இருந்தாலும் சரி, அதை நிறைவேற்றிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு பரிகாரம் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த பரிகாரம் இந்த நாளில் பண்ணால் அது சீக்கிரமாக பலன் கொடுக்கும் அப்படின்னா அது இந்த பௌர்ணமி நாள் தான். இந்த முழு பௌர்ணமி நாள் அன்னைக்கு சந்திர பகவான் முழுமையாக தரிசனம் கொடுக்கக்கூடிய நாள். உங்களுக்கு சந்திர தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக பண்ணுங்கள். சந்திர பகவான் மாதிரியே உங்களுக்கும் ஒரு நிறைவான வாழ்க்கை அமையும். பொதுவாக பெண் தெய்வ வழிபாடு அப்படின்றது இந்த பௌர்ணமி திதியில் நீங்கள் பண்ணும் பொழுது அது உங்களுக்கு அதிகபட்ச பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றத்தை உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். அதோடு கூட இந்த ஒரு பரிகாரத்தை, தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சுடுங்க. உங்களுக்கு தேவையானது ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் அப்படின்னாலே பணத்தை வசீகரிக்கக்கூடிய ஒரு காந்த சக்தி உள்ள ஒரு தெய்வீக பொருள்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருள். இந்த பச்சை கற்பூரத்தின் மேலே நீங்கள் கிராம்பு வைங்க. இரண்டே இரண்டு கிராம்பு வைத்தால் போதுமானது தான். இந்த இரண்டு பொருட்களையுமே நீங்கள் எரிங்க. அது நல்லா எரியும் பொழுது உங்களுடைய தேவைகள் என்னென்ன இருக்குதோ அது எல்லாத்தையுமே பாசிட்டிவாக நீங்கள் வேண்டுங்க. இதை நீங்கள் பூஜை அறையில் செய்கிறத விடவும் உங்களுடைய வீட்டினுடைய மைய பகுதின்னு சொல்லக்கூடிய நடு ஹால் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வச்சு தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பண தடை இருந்துக்கிட்டே இருக்குது, பண முடை இருந்துக்கிட்டே இருக்குது, வரவேண்டிய பணம் கைக்கு வரவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் இந்த இரவுக்குள்ளே பண்ணுங்கள். அந்த தடை விலகி ஓடும். உங்களுக்கு பண வரவு ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். அற்புதமான பரிகாரம் இந்த பௌர்ணமி நாளில் செஞ்சு பாருங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.